அம்னியக்கா, அம்னியக்கா,
என்ன மணியே, வா வா. என்ன அந்தியில வந்துக்கிற? எப்பயும் பகல்ல வருவே.
என்ன பிஸியாக அதை வேலை பார்த்துட்ருக்கீங்க? வெங்காயம்லாம் தொளிச்சிட்டு இருக்கீங்களாட்டிருக்கு.
அப்புறம் என்ன பண்றது, அந்தியில அப்புறம் எல்லாத்துக்கும் வயிறு கியமிய கியமியன்னு கத்தாதா? பசிக்குமில்ல சாமியே.
அது இருக்கட்டும், என்ன ஏதோ தொளிச்சிட்டு இருக்கீங்களா அவசர அவசரமாக, என்னன்னு கேட்குறேன்.
அட ஏன் கேக்குற சாமி, என்ற மாமன் வேற கிணத்து மட்டும் ஓய்க்கிறாரு.
ஆ
நீ வந்துருவாரு சீக்கிரம் சாப்பிட்றதுக்கு வேற. எப்பயும் மாவு இருக்கு, இன்னைக்கு மாவு வேற தீர்ந்து போச்சு.
ஆ ஆ அதனால ஏதோ ஸ்பெஷல் ஐட்டம் பண்ண போறீங்கன்னு நினைக்கிறேன்.
அது ஸ்பெஷலு.
ஆ
இப்ப என்ன உனக்கு ஸ்பெஷலா சமைக்கிறேன்னு தெரியும் அதானோ? செத்தை இவ்வளத்தாலே நின்று பாத்துட்டு போ, என்னென்ன அப்படி சமைக்கிறேன்னு.
ஸ்பெஷலுன்னு சொல்லி போட்டீங்க. அப்போ நான் தெரியாமல் நான் எங்கேயும் நான் வர மாட்டேன்.
அப்ப அப்படியே நின்று சாமியே,
பார்த்து ஒரு வட்டல் வாங்கிட்டு தான் போவேன்.
ஒரு வட்டல் போதுமா?
போதும் போதும்,
சரி சரி. இவ ஒருத்தி ஏதோ ஸ்பெஷலா செய்ய போறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறா. அப்படின்னு நினைச்சிட்டு இருக்குது. செத்த நேரம் நமக்கும் பொழுது போகணும்ல, எத்தனை நேரம் உம்மனே செய்யறது, ஏதோ பேசிட்டு இருப்போம். அம்மணியே அப்படியே நில்லு, என்ன ஸ்பெஷல் பார்த்து போட்டு போ. என்ன அப்படியே முடிஞ்சு சாப்பிட்டும் போ.
கண்டிப்பா கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க, கொஞ்சம் சீக்கிரமா கட் பண்ணுங்க.
ரொம்ப பசிக்குதாக்கே?
அக்கா
பசிக்கிட்டு பசிக்கிட்டு
அட சஃபே தோத்துருவார் போலயே நீங்க வெங்காயம் வெட்டுற அழகு பார்த்தா.
அப்படிங்கிற எனக்கு வேற ஒரே வெக்க வெக்கமா வருது போ.
இதுக்கெல்லாம் வெக்கப்படாதீங்க, சட்டு போட்டுன்னு சமைங்க.
சட்டு போட்டு சமைக்கணும். என்ன செத்த நேரத்துல வேற மாமன் வந்துருவாரு. அப்புறம் ஒண்ணுமே செய்யலுன்னு சொன்னா அப்புறம் அவ்வளவுதான். சட்டி பானை உருளுதோ இல்லையன்றதால நல்லா உருளு.
சரி சரி, நீங்கள் சமைங்க, நான் கூடவே ஒத்தாசையாக தான் நிற்பேன். உங்களுக்கு ஒரு தொந்தரவு தரமாட்டேன்.
நீதானோ ஒத்தாசை தானோ?
ஆ
ஆமா ஆமா, அப்படிதான் சொன்னாங்க.
அக்கா, நான் தான் நல்ல பிள்ளை தானேங்க்கா.
ஆறு சாமி எப்படி சொன்னது?
நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க.
நான் தான் சொல்லியிருக்கிறேனோ, தெரியாம சொல்லி போட்டனா இருக்கு. நான் எங்க காலங்காத்தால தூக்கத்துல இருந்துச்சு இப்ப. அப்ப நீ வந்து கேட்டோடனே தெரியாம சொல்லிட்டு இருப்பேன் சாமி.
சரி அது இருக்கட்டும், இதென்ன ஏதோ உஸ்ன்னு ஒரு பக்கம் சவுண்டு வந்து மணிக்கு இருக்குது.
அட நம்ம பைரவர்களுக்கெல்லாம் சாப்பாடு அந்திலேயே வச்சு வச்சிருவோம்.
ஆ
அப்பதான் காத்தால நாளைக்கு போறது சரியா இருக்கு, புரியுதா?
சரி சரி,
அதனால விசில் வந்து அப்படி சத்தம் கேட்டுக்குது. நீ என்ன உசு புசுன்னு பயந்து போயிட்டியா இருக்கு.
நானும் என்னமோ ஏதோன்னு பயந்து போட்டேன்.
அது குக்கர் இப்பதான் விசில் வந்துதா இறக்கி வச்சுட்டு இருக்கிறேன்னு ஸ்டீம் இறங்கல.
சரி சரி.
பயந்து கிந்து போடாது.
ஓ ஸ்டீம் இறங்கலீங்களா? சரிங்கோ சரிங்கோ. பச்சை மிளகாலாம் கழுவுதுக்கா அக்கா. சரி சரி, இன்னைக்கு பிரியாணியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அக்கா நல்லா காரஞ்சாரமா சரியா?
கண்டிப்பா காரஞ்சாரமாத்த. அப்புறம் இது காரம் இல்லாம சாப்பிட முடியாது. இவங்க கூறுகட்ட குக்கரா இருப்பா, பிரியாணி நினைச்சிட்டு இருக்கிறாள் இருக்கு. அப்படி நினைச்சிட்டு
அக்கா நான் புதினா இஞ்சி பூண்டெல்லாம் போய் எடுத்துட்டு வரட்டா?
சாமி அதெல்லாம் இருக்குது சாமி, சாமி இருந்து வேடிக்கை பாரு.
இருக்கு.
நீ அப்புறம் அப்பதான் உன் ரூட்ல போய் அக்கா எப்படி செஞ்சுக்கிற அம்மணி அக்கான்னு சொல்லி போட்டு நீ 4 பேர் பக்கம் சொல்லுவே, அப்புறம் நீயே செய்யணுமில்ல.
சரி சரி சரிக்கா சரிக்கா.
அதனால எல்லாம் பக்குவமா பாத்துக்கோ.
அக்கா பச்சை மிளகாய் எனக்கு காரம் ஆகாது, இருந்தாலும் கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தா நல்லா தான் இருக்கும். சரி,
அப்படியா? இருக்கட்டு இருக்கட்டு.
என்ன இவ்வளோ சின்னோண்டு வடை சட்டி வச்சிருக்கா? கொஞ்சம் பெரிய வடை சட்டி வைக்க வேண்டியதானே?
ஏனமணி இந்த பெரிய ஒரு நோம்பிக்கெல்லாம் வைப்பாங்களே பாத்திரம், அது ஓகேவா?
அதுவும் பத்தாதான் அக்கா. ஏ பொறு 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 பொறு, மெதுவா மெதுவா, ஒன்றும் அவசரம் இல்லை, சரியா?
உனக்கு ஒண்ணுமே பத்தாது. ஐயோ சாமி, மாம் வந்துட்டான்னு பேசுவாரு.
சரி சரி சரி. சட்டி காஞ்சதுக்கப்புறம் அக்கா அளவா எண்ணெய் ஊற்றுருங்கக்கா.
உன்னை தூக்கி உட்கார வைக்கவா? சட்டி காஞ்சதுக்கு அப்புறம் உன்னை தூக்கி உட்கார வச்சுட்டுமா?
சட்டி பத்தாதுக்கா.
இல்லாட்டி உட்காந்துருவேன். தெரியும் நீ இப்படித்தான் பண்ணுவேன்னு. ஆத்தா பசங்களும் படிச்சுட்டு இருக்கிறாங்க, பயங்கர போறாங்க.
எண்ணெய் கொஞ்சம் உண்டனை ஊத்துக்கா.
நெய் ஊத்துட்டுமா?
கொஞ்சம் நெய் முந்திரி பருப்பு அதெல்லாம் போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கு. இப்ப பார்த்துட்டே இரு எப்படி இருக்குதுன்னு.
சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. சரி சரி, சிக்கன் எங்கே வச்சிருக்குன்னு தான் தெரியல. சரி வர்றாங்க வர்றாங்க, நம்ம பார்க்கலாம்.
வடசட்டிக்குள்ள எட்டி பார்த்துட்டு இருக்கிறேன், எங்க உளுந்துறாத.
எண்ணெய் எப்படி கொதிக்குதுன்னு வீடியோ எடுத்து காட்டலான்ட்டு எடுத்தேன்.
ஓ என்ன நீ கொஞ்சம் பார்த்தது இல்லையே.
அக்கா அம்மணி சமைச்சாலே எல்லாமே ஸ்பெஷல் தானே. ஆ
நான் சமைச்சு ஒரு நாள் போட்டுதான் இனிமேல் சமைச்சே வீடியோ போடாதேன்னு சொல்லி போட்டாங்க.
சரி சரி, நீ சமக்கா நீ சமக்க.
இப்ப பாரு எப்படி சமைக்கிறேன்னு.
என்னக்கா என்ன எடுக்க போற?
பட்டை கிராமம் போடுவேன்னு பாத்தியாக்கு, வித்தியாசமான சமையல் சத்து இருந்ததுன்னு பாரு.
கையில் என்ன எடுத்திருக்க? கையில் என்ன எடுத்திருக்க?
என்ன பார்த்தது இல்லையா? கடுகு தெரியாதா?
கடுகு. கடுகு எதுக்கு பிரியாணிக்கு? சிக்கனுக்கெல்லாம் கடுகு.
அட சத்த நேரம் ஒரு ஆக்க போறதுக்கு ஆற போறக்க மாட்டியாக்கு.
சரி சரி, சம சம சம. சரி சம.
சும்மா என்ன தோண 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 இந்த கடுகு பெரிய அக்க போறாக்குது, வெடிக்கிற மாதிரி சும்மா வெடிச்சுக்கிட்டே இருக்கிறாளாத்தா.
ஸ்வாஹா ஸ்வாஹா.
ச்சே,
கடுகு போட மாட்டாங்களே. சரி, அம்மணி சமையல்னாலே ஸ்பெஷல் தானே. கடுகு வெடி வெடி வெடி.
அதெங்க சிவகாசி மாதிரி பட்டாசுங்க நவுத்து போன மாதிரி கடுகு பொரியலுக்கு ரொம்ப நேரமா இருக்கு அம்மனியே. பொறி பொறிட்டு
கடுகா நமக்கு முக்கியம், சாப்பாடு தான் நமக்கு முக்கியம்.
அதானே, யார் எப்படியான சோறு இருந்தா போதும்.
அதே தான்.
பாக்குறியா அம்மணியே?
நல்லா பார்த்துட்டு இருக்கேன்.
பாரு பாரு, நீ எதிர்பார்த்த சமையல் சற்று நேரத்தில் சுட சுட கிடைக்க போகிறது.
Jolly jolly jolly.
நீ காலி காலி காலி, ஒண்ணும் பண்ண முடியாது. ஒன்றரை வரையில தாராள மாத்த முடியும். போய் போய் இன்னைக்கு வந்துக்கிற வாத்தியா மவராசி நல்லா இருக்குது. எனக்கு டெஸ்ட் பண்றதுக்கு ஆள் இல்லைன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். எப்படியோ இந்த அம்மணி வந்துட்டா, ரொம்ப சந்தோஷம்.
என்னக்கா ஏதோ மைண்ட் வைஸ் நினைச்சு ஏதோ சொல்லிட்டு இருக்கிற?
ஆட நீ வேற சமைச்சு சரி, உனக்கு ருசியா உனக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கணுமா இல்லையா, அதுக்கு தான் சமைச்சிட்டு இருக்கிற.
சமைச்சு சமைச்சு நீ இப்ப போடுறதுல நான் மெய் மறந்து நின்றோனும்.
இனிமேல் நீ எல்லாத்தையுமே மறந்துடுவ. வேணா பாரு.
சரி சரி, சம சம.
நான் என்ன இதுல வெறும் வெங்காயம் மிளகாயா போட்டுக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்.
என்ற அன்பு, என்ற பாசம், இதெல்லாத்தையும் போட்டுக்கிறேன். பாத்துக்கோ பாரு.
இரு, நான் போய் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துட்டு வரேன்.
ஆட இவ ஒருத்தி இஞ்சி பூண்டுலயே நிக்கிறேன். இப்ப ஒரு போய் சத்த நேரம் இரு, இப்ப இஞ்சி பூண்டு போய் வர்றீங்க பாத்து வேடிக்கை பாரு.
ஓ, நீ போடாமலே சூப்பரா செய்வியா அப்ப?
மனம் வருதா இல்லையா?
அக்கா அக்கா, எனக்கு எப்படி மனம் வருது தெரியுமா?
ம்
இந்த கருவாடு தொக்கு செய்வாங்களக்கா.
ம் எது கருவாடு தொக்கா?
அக்கா அக்கா, கருவாடு தொக்கு செய்வாங்களே, அந்த மனம் வருதுக்கா எனக்கு.
அட கூறுகட்ட குக்கரே, அது பக்கத்து காட்டுக்காரங்க மாட்டுக்கு கருவாட்டு போக குடிக்கிறாங்க.
ஆ சரி, நம்ம மூளை அப்ப நீ சரி சரி, நம்ம கேட்க வேண்டாம். சரிக்கா சரிக்கா, நீ கிளறுக்கா. பக்கத்து காட்டுல அப்படியே புகை போடட்டும். நீ கலரு கலரு, நல்லா கலரு.
நான் எப்படி கிளறன்னு மட்டும் பாரு.
ஆ ஆ
பார் போட்டு இருந்து மறக்காம சார் போட்டு தான் போறேன்.
இன்னைக்கு ஒரு புடிதான்க்கா.
ஆமா, இன்னைக்கு ஒரே புடிதான். இனிமேல் நீ வாழ்க்கையில அம்மணியக்கா வீட்டுக்கே வரமாட்டேன்.
பக்கத்தால அடுப்புல ஓ கேசரிக்கு வேலை ரெடி ஆகுதுடா.
ஓ, இந்த தின்னு கெட்டவளை எங்கிருந்துதான் கண்டுபிடிச்சாங்களோ சாமி.
இங்க பாரு, ஒரு நிமிஷம் என்ன பாரு.
தின்னுகிட்டே இருப்பா போல இருக்குதே.
உனக்கு என் மேல பாசம் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நீ அதை நிரூபிக்கணும்னு அவசியமே இல்லை.
தெரிஞ்சிருச்சா? எப்படி தெரிஞ்சது?
ஆமா, எனக்காக ஸ்வீட் செய்யற பாருங்க. கேசரி ரெடியாவது பாரு.
கேசரி உனக்கு?
எஸ், டெஃபினெட்லி.
ஆமா ஆமா, கேசரி தான் ரெடி ஆகுது, இருந்து சாப்பிட்டு போ.
கேசரியில நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, நெய் தூக்கலா இருக்கணும்.
இப்ப ஊத்துற ஊத்துல எப்படி நெய் போகுதுன்னு மட்டும் பாரு.
பொறுமையா பொறுமையா. ஒரு பக்கம் சிக்கனு, ஒரு பக்கம் கேசரி. அடா அடா அடா.
இதான் நான் தான் சொன்னேனே, இவ இங்க தின்னு கெட்டவதான்னு கரெக்டா தான் இருக்குது. சரி சத்த நவரு, கொஞ்சம் தண்ணி அளந்து ஊத்திக்கிறேன்.
ஊத்து ஊத்து ஊத்தம்மணி ஊத்து.
அடடடடே, அம்மணியக்கா ரெடி பண்ணிட்டியா?
அடடடடடே, இப்ப உனக்கு என்ன அவசரம் இங்க?
இரு இரு அம்மணிக்கா, நான் என்னன்னு ஒரு நிமிஷம் பார்க்கலான்ட்டு தானே வர்றேன்.
அதான் நானே ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ஆக்க போறது ஆற போற பொண்ணு உனக்காகத்தான் கம கமக்க சுவை சுவைக்க செஞ்சிருக்கிற. நீ சாப்பிடாம முடியுமா?
ஐயோ வாசனை என்ன வந்து சாப்பிடு சாப்பிடுன்னு இழுக்குதுக்கா.
இருக்குது, அது இருக்கட்டும்.
ஆமா
அப்படியே முதல்ல நீ அக்கட்டால போ, டைம் டேபிள் கொண்டுட்டு வர போ போ. முதல்ல நீ அக்கட்டால போங்கிறல்ல.
சரி, இன்னும் கொஞ்ச நேரம் தானே.
ஓ அப்பாடா, இன்னும் கொஞ்சம் விட்டு இருந்து பார்த்துருப்பாளோ. இவளை எப்படியாவது பழிக்கு பழி வாங்கியாகும். நீ சாப்பிட வைக்க முடியறது இல்லை. போயிட்டியா?
வாரேன் வாரேன்,
இன்னும் நீ நின்று கிடையாது. போமா, டைம் டேபிளுக்கு வரணும்ல.
வாங்க வாங்க. அந்த சட்டியை மறக்காம எடுத்துட்டு வாங்க.
தட்டி தூக்கிட்டு வரணாத்தா போ போ ஆத்தா போ. அடடே வாகனு வாகனு ரெடியாச்சு, வா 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 உட்காரு.
ரெடி ஆயிடுச்சா? ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு சாமி, உட்காரு.
அட
நீ உட்காரு, வா உட்காரு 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 உட்காரு.
உட்காரலாமா? இன்னைக்கு என்னக்கா ஒரே ஒரு பாத்திரம் தான் இருக்குது, ரெண்டு பாத்திரம் செஞ்சுச்சுல.
உனக்கு இல்லாததா? அது முதல்ல இதை சாப்பிடணும், இதுக்கப்புறம் தான் அது.
ஆ
சரியா? இப்ப இதை சாப்பிடலாமா?
சரிக்கா சரிக்கா.
சாப்பிடுவோம். உனக்கு இல்லாததாமே. ஆவி பறக்க சுட சுடக்க சுவை சுவைக்க மணமணக்க
என்னது இது வெளியேறுன்னு?
உப்புமா சாமி, நீ பார்த்ததே இல்லையாக்கு?
எது உப்புமாவா?
அட உட்காரு.
நிறுத்து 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 நீ முதல்ல.
ஏன்? அட உட்காரு. அட பரவாயில்ல, ஒரு வாய் சாப்பிட்டு போடா. அட ஓட, அட ஓடாத, நில்லு நில்லு. பாத்துக்கோ ராஸ்கோலு. இந்நேரம் பிரியாணியா இருந்தா சமணக்கால் போட்டு உட்காந்து ஒரு வெட்டு வெட்டி இருப்பா. உப்புமாங்காட்டி ஒரே ஓட்டம் ஓடிட்டா. எப்படியோ நீ தப்பிச்சிட்டாலே. சரி கூட இன்னொரு நாள் மாட்டாமையா போயிட போறா, மாட்டுவா. அன்னைக்கு வச்சு செஞ்சார் அவளை. என்னங்க வீடியோவெல்லாம் முழுசா பாத்தீங்களா? பார்த்து போட்டீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்க வில்லேஜ் அம்மனிங்க, மறந்துடாதீங்க. கமெண்ட் பண்ணிருங்க. புதுசா யாராவது பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. அப்பப்ப இப்படி ஒரு சின்ன சின்ன காமெடி கொண்டு வரணுங்க. வரட்டுங்களா? நான் உங்க வில்லேஜ் அம்மனிங்கோ.